அன்பார்ந்த நாடக கலா ரசிக பொதுமக்களே, அமைதி அமைதி. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டம் எங்கள் ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடகமன்றத்தின் சார்பாக நன்றி வணக்கம். பேசாதீங்கம்மா. இன்று இரவு நம்முடைய புனிதமான மேடையில் நடந்து கொண்டிருக்கும் நாடகத்தின் தலைப்பு நீதி என் பக்கம், நீதி என் பக்கம் என்னும் நாடகம் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு மனிதனாக பிறந்து விட்டால் இன்பமும் துன்பமும் சேர்ந்ததுதான் ஒரு வாழ்க்கை. அப்படிப்பட்ட வாழ்க்கை நாம் வாழ வேண்டும் என்று நம்மை பெற்றெடுத்த தாய் தந்தை ஒருவர் மனதை ஒருவர் புரிந்து கொண்டு அக்னியை சாட்சியாக வைத்து திருமணம் என்று ஒன்று நடந்து இல்லற வாழ்க்கையில் கட்டுப்பட்டு 10 மாதம் சுமந்து பெற்றெடுக்கின்றாள் நம்முடைய தாய். எதற்காக பெற்றெடுக்கின்றாள்? தனக்கென்று ஒரு மகன் தேவை, தனக்கென்று ஒரு வாரிசு தேவை, தன் இறந்த பிறகு கொல்லி போடுவதற்கு ஒரு பிள்ளை தேவை என்று நம்மை பெற்றெடுக்கின்றாள். நாம் எப்படி இருக்க வேண்டும், நாம் எப்படி வாழ வேண்டும், நாம் எப்படி உலகத்தில் பல சாதனைகள் படைக்க வேண்டும், அவன் அப்படி வாழ்கின்றானே, நாம் எப்படி வாழ்ந்தால் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று மனிதனுக்கு தன்னம்பிக்கை தேவை. அப்படிப்பட்ட தன்னம்பிக்கை ஒருவர் ஒருவருக்கும் இருந்தால் இந்த உலகத்தில் ஒரு மனிதனாக நிலைநாட்டி வாழ்ந்து காட்டலாம். நம்முடைய மனித வாழ்வில் உண்மை பிறந்தான் வாழ்ந்தான் என்பதை விட ஒரு மனிதன் மண்ணில் எப்படி வாழ்ந்தான் என்பதுதான் மண்ணுக்கு பெருமை. அப்படிப்பட்ட இந்த இனியதோர் நல்ல நேரத்தில் ஸ்ரீமத் ராமானுஜம் தெய்வ சேத்திரமாய் விளங்கக்கூடிய இன்னும் நீர்வளம் நிலவளம் குடிவளம் பொருந்திய, இன்னும் நீர்வளம் நிலவளம் குடிவளம் பொருந்திய வில்லமாதேவி கிராமத்தில் வாழ்ந்து வருகின்ற கர்ணம் மணியம் நாட்டாண்மை விருதனம் ஊராட்சி மன்ற தலைவர், உப தலைவர், வார்டு நம்பர், கவுன்சிலர், இளைஞர் மன்றம், மகளிர் மன்றம், கிராம பொதுமக்கள், தர்ம கர்த்தாக்கள், நம்முடைய ஆடி மாதம் முனீஸ்வரன் ஆலய விழா குழுவினர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து எங்கள் ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றத்தினை பாராட்டி நம்முடைய கிராம பணமாக ரூபாய் 501 ரூபாய் கொடுத்திருக்கின்றார். அன்பு உள்ளங்களுக்கும் குடும்பத்தாருக்கும் எங்கள் கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி. இன்னும் எங்கள் நாடக அமைப்பாளர் ஆரணி பழைய பேருந்துடையம் எங்கள் நாடக ஏஜென்ட் வி சிவா அம்மு. இன்னும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அமைதி அமைதி அமைதியா பேசுங்கம்மா.
சைலன்ஸ். ஏதா பொறுமையா பேசுங்க. ஊம ஜாடியில பேசு.
இன்னும் பேர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய இந்த ஆடி மாதம் நம்முடைய ஸ்ரீ முனீஸ்வரன் ஆலயத்திற்கு ஒரு சிறப்பான விழாவை ஏற்பாடு செய்து ஒரு சிறப்பான ஒரு அன்னதானம் செய்து அவருடைய அருள் பெற வேண்டும் என்று அன்று இரவு ஒரு சிறப்பான நாடகத்தை ஏற்பாடு செய்த பேர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய நம்முடைய உள்ளத்தில் என்றும் மறவாத ஆன்மீக தொண்டர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய லேட் காசிவேல் ஆச்சாரி மகன்கள் கே வேலுமணி ஆச்சாரி, கே குமார் ஆச்சாரி இவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த ஸ்ரீ முனீஸ்வரன் ஆலய விழாவை ஏற்பாடு செய்து அன்று இரவு ஒரு சிறப்பான நாடகத்தை வைத்து கடவுள் அருள் பெற வேண்டும் என்று இந்த இனியதோர் நல்ல நேரத்தில் எங்கள் ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடகமன்றத்திற்கு அரியதொரு வாழ்வு கொடுத்த பேர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய கே வேலுமணி ஆச்சாரி, கே குமார் இரு உள்ளமும் ஒன்று சேர்ந்து எங்கள் ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடகமன்றத்தினை பாராட்டி 1001 ரூபாய் கொடுத்திருக்கின்றார். அன்பு உள்ளங்களுக்கும் குடும்பத்தாருக்கும் எங்கள் கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி. இன்னும் பேர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய ஸ்ரீ முனீஸ்வரன் ஆலய பக்தர், இன்னும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய கே குமார் குடும்பத்தினர் அனைவரும் ஒன்று சேர்ந்து எங்கள் ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடகமன்ற உரிமையாளர் எம்.இ. அண்ணாதுரை மற்றும் என்னுடைய மச்சான் அஜித் இருவரையும் பாராட்டி 501 ரூபாய் கொடுத்திருக்கின்றார். அன்பு உள்ளங்களுக்கும் குடும்பத்தாருக்கும் எங்கள் கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி. வில்லமாதேவி கிராமத்தைச் சேர்ந்த என்னுடைய நண்பர், நீண்ட நாள் நண்பர், பேர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அண்ணன் சவுந்தரராஜ் அவர்கள் எங்கள் ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடகமன்றத்தினை பாராட்டி 501 ரூபாய் கொடுத்திருக்கின்றார். அன்பு உள்ளங்களுக்கும் குடும்பத்தாருக்கும் எங்கள் கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள். ஓம் சிவாய நமக.
கலையரசி, எனக்கு உடல் அழுத்தாக இருக்கிறது, சற்று நேரம் ஓய்வெடுக்கலாமே.
என்னங்க? அப்படியா? சரி. என்னங்க?
நாம் இருவரும் காதலிப்பது உங்க வீட்டுக்கு தெரியுமா?
எங்க வீட்டுக்கா? எங்க அண்ணனுக்கு தெரிந்தானே கோவம் வந்து அடுத்த இருக்கு.
உடைய அண்ணன் கோபக்காரனா?
அவரு ரொம்ப கோபக்காரு.
கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும், உண்மையான அன்பு இருக்கும், நேர்மை இருக்கும், ஒழுங்கு இருக்கும்.
அப்படியா? அப்படியா? சரிங்க.
எப்படியோ ஒன்று நானும் என் தந்தையை சந்தித்து நடந்த உண்மையெல்லாம் எடுத்து கூறி நாட்டு மக்கள் அறிய உனக்கும் எனக்கும் திருமணம் ஏற்பாடு செய்கின்றேன்.
சரிங்க.
சற்று நேரம் உறங்கலாமே.
நானே தங்கை தேடிக்கொண்டு வருகிறேன். எங்கதான் சென்றிருப்பாள்? ஒருவேளை அந்த ரூம் சென்று போலாம். சரி, இன்னும் சற்று சென்று பார்க்கலாம். அம்மா, நீங்கள் யார்? பெண்ணே, நீயா?
யாரு? ஐயோ
என்னுடைய தங்கை சொல்லி வைக்க வேதனைப்படுகின்றேன். என் முகத்துல போய் காண நீ.
அண்ணா, நீங்கள் போக வேண்டாம் அண்ணா, வீணாக கோபம் கொள்ள வேண்டாம் அண்ணா. நடந்த உண்மை என்னோட தெரிந்தால் உங்களுக்கு கோபமே வராது அண்ணா. நீங்களோ வேலை தேடி சென்று விட்டீர்கள். வீட்டில் சமைப்பதற்கு தண்ணியே இல்லை அண்ணா. நீரோடை சென்று தண்ணீர் கொண்டு வரலாம் என்று சென்றேன் அண்ணா. நான் போகும் பொழுது ஒரு கருத்து முடி இடைப்பெற்றது.
பிறகு தங்கச்சி,
அந்த பாவி என்னை கற்பழிக்க முயற்சிக்கும் பொழுது இந்நாட்டு இளவரசர் தான் ஓடி வந்து என்
ஐயோ
நல்லா பெருமையா சொல்லு.
கற்பையும் உயிரையும் காப்பாற்றினார். இவர் இந்நாட்டு இளவரசர் அண்ணா.
தங்கா கலையரசி, அவர் யாரும் தவறாக பேசிவிட்டேன்.
சொல்லுங்க அண்ணா. ஆமாண்ணா.
அம்மா, நான் சென்று மணிக்கு புறப்படுமா?
சரி வாருங்கள் அண்ணா.
ஆமா, இவர் யாரு?
என் உடன் பிறந்த அண்ணங்க மச்சான்.
அப்படி என்றால் என் வருங்கால அதேதான்.
ஐயா, என்னை மன்னித்து விடுங்கள்.
வணக்கம்.
நீங்கள் யாரும் தவறாக பேசிவிட்டேன். என்னை மனதார மன்னித்து விடுங்கள்.
உடைய பெயர் கலைச்செல்வன்.
கலைச்செல்வன்.
உடைய மனதில் என்ன நினைக்க எனக்கு புரிந்து விட்டது. நாம் யார்? சாதாரண ஒரு ஏழ்மை குடும்பத்தில் இவன் யார்? நாடாள பிறந்தவன், நாட்டின் இளவரசன், கோபத்துக்குரிய கலசம். நாமளோ சாதாரண குப்பை எடுத்து விட்டாயா? காதலுக்கு உயர்வு தாழ்வு என்பது கிடையாது. உன்னுடைய தங்கையை காதலிப்பது உண்மை. இருந்தாலும் உன்னுடைய மனதில் என்ன நினைக்கின்றாய் எனக்கு புரிந்து விட்டது. நம் தங்கையை காதலித்து விட்டு இந்நாட்டு இளவரசர் கைவிட்டு விடுவார் என்று நினைக்கின்றார். அந்த எண்ணம் ஒரு பொழுதும் உனக்கு வரக்கூடாது. இப்பொழுது நீதிமன்றத்திற்கு சென்று என் தந்தையை சந்தித்து நடந்த உண்மையை எடுத்து கூறி உன்னுடைய தங்கைக்கும் எனக்கும் திருமணம் ஏற்பாடு செய்கின்றேன். அப்படி என் மீது உங்கள் இருவருக்கும் நம்பிக்கை இல்லை என்றால் பின்தொடர்ந்து வாருங்கள் நீதிமன்றம்.
தங்கா கலையரசி, என் அன்பு தங்கச்சி, என்னுடைய பாசம் தங்க அல்லவா?
அண்ணா, ஆமாண்ணா. என்னண்ணா சொல்லுங்க.
நான் சொல்லு வார்த்தை கேளமா, அவரை மறந்துவிடு தங்கச்சி.
என்னது, அவரை நான் மறக்க வேண்டும்?
ஆமாமா.
அண்ணா, அவர் மீது அளவுக்கு அதிகமாக ஆசை வைத்து அவரை உயிருக்கு உயிராக காதலித்து விட்டேன் அண்ணா. இப்போது அவரை மறக்க சொன்னால் என்னால் எப்படி என்ன முடியும்? இல்லை, அவரை என்னால் மறக்க முடியாது அண்ணா.
தங்க கலையரசி, அவர் யார் அம்மா?
அண்ணா,
இந்த நாடபுர அரசன்.
ஆமா,
நம்ம யாரு தங்கச்சி? ஒரு சனி ஏழ்மை கொடுத்து பிறந்தவர்கள். அப்படி இருக்கின்ற போது உனக்கும் அவருக்கும் எந்த விதத்துல பொருத்தமே இல்லை அம்மா.
ஆதலால்
அண்ணன் நான் சொல்லி அவரை மறந்துவிடம்மா.
அண்ணா, உங்கள் வார்த்தை என்னால் கேட்க முடியாது, அவரை என்னால் மறக்க முடியாதுண்ணா.
தங்க கலையரசி, நம்முடைய தாதை இறந்த பிறகு உனக்கு தாய்க்கு தாயமும் தந்தைக்கு தந்தைக்கு வளர்த்த அண்ணன் நான் அவரை மறந்துவிடம்மா.
அண்ணா, அண்ணா, இது நாள் வரையிலும் உங்கள் வார்த்தைக்கு மறு வார்த்தை உங்கள் தங்கை கலையரசி நான் பேசியதே இல்லை அண்ணா. ஆனால் இன்று உங்கள் வார்த்தை என்னால் கேட்க முடியாது.